ஒத்துழைந்த தியான மையங்கள் உருவாக்குற உயர் ஆற்றல், நோயற்ற மண்டலத்தை நோக்கி நிளகிரியின் பார்வை. நிளகிரி பார்வை முயற்சிகளில் உள்ள ஒத்துழைந்த தியான பழக்கம் நிளகிரி பகுதிக்கே உயர்ந்த ஆற்றல், ஆன்மீக ரீதியாக சிறந்த பகுதியாக மாற பூமிக்கும் பிரபஞ்சத்திற்கும் சேவை செய்யும் நோக்குடன் உள்ளது. இப்பாதையின் விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். வட்டார தியான மையங்கள் வடிவமைப்பு. தியான மையங்கள் வட்ட வடிவில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது ஒற்றுமை, சமநிலை மற்றும் பிரபஞ்ச ஆற்றல்களுடன் இணைப்பை குறிக்கிறது. இந்த வடிவம் மையத்தை ஒப்புரவாக கவனிக்க உதவுகிறது. மையத்தில் கலட்சிக ஒளி இருக்கும். இது பிரபஞ்சத்துடன் இணைப்பை குறிக்கிறது. இது தியானத்தில் ஆற்றல் கொடுப்பதாகவும் பார்வையை உறுதி செய்யும் சக்தியாகவும் விளங்கும். பிரிவுபடுத்தல். தியான இடத்துல ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு புறப்பட்ட பகுதிகள் இருக்கின்றன. இது சமநிலையை பராமரிக்கவும் ஒற்றுமையையும் ஒவ்வொரு குழுவின் தனித்துவமான ஆற்றல் பங்களிப்பை ஒப்புக்கொள்ளவும் உருவாக்கப்பட்டுள்ளது. கலட்சிக ஒளி மையத்தின் ஒளி பிரபஞ்ச ஆற்றல் மற்றும் நிளகிரியின் கலட்சிக சக்திகளுடன் இணைக்கும் சின்னமா விளங்குகிறது. இது தியானத்தின் போது பார்வையை உயர்த்தவும் பிரபஞ்சத்துடன் நெருங்கிய ஆன்மீக தொடர்பை நிலைநிறுத்தவும் உதவும். ஒரே நேரத்தில் தியானம் சமுதாயம் முழுவதும் ஒரே நேரத்தில் முக்கியமான குறிக்கோள் நிளகிரியின் அனைத்து ஹட்டிகளும் வீடுகளும் ஒரே நேரத்தில் தியானம் செய்யும் பாங்கு அமைப்பதாகும். ஒவ்வொரு வீட்டும் ஒரே நேரத்தில் தியானம் செய்வதால் மிகப்பெரிய ஒற்றுமையான ஆற்றல் களம் உருவாகும். இது நோயற்ற மண்டலத்தை உருவாக்கவும் நிளகிரியின் காந்த சக்தியை அதிகரிக்கவும் உதவும். சமூக ஆற்றல் பெருக்கம் ஒருங்கிணைந்த தியான ஆற்றலை அதிகரிக்கவும் மனநலத்தையும் உடல் நலத்தையும் மேம்படுத்தவும் உதவுவது. இது நிளகிரியை நோயற்ற மண்டலமா மாற்றுவதில் முக்கிய பங்காற்றுது. ஆற்றல் பெய்யும் இசை ஆற்றலுக்கான இசை தியானத்திற்கு தகவல் துடிப்புள்ள இசை இணைக்கப்படுகிறது. இது நரம்பு அமைப்பை அமைதியாக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் தெளிவான சிந்தனையை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. இந்த இசை தியானத்தை குணமளிக்கும் முறையை விரைவாக உணர்கிறது. நோயற்ற மண்டலத்தை உருவாக்கும் நோக்கம் உடல் மற்றும் மன நலம் தியானம், ஆற்றல் பெறும் இசை மற்றும் பிரபஞ்ச ஒழுங்குகள் ஆகியவற்றின் இணைப்பால் நிளகிரி மக்களின் உடல் மற்றும் மனநலம் மிகுந்து மேம்படும். மன அழுத்தம், நோய் எதிர்ப்பு மற்றும் உணர்ச்சி வழி சமநிலையை மேம்படுத்தி மக்களை ஆரோக்கியமாகவும் தகுதியானதாகவும் மாற்றும். ஆன்மீக சக்தி மண்டலம் நிளகிரியை உயர் ஆற்றல் மண்டலமா மாற்றுவதே ஒவ்வொரு நோக்கம். இந்த செயல்முறைகள் உலகம் முழுவதும் பாசாங்கி இன்றி பர நிளகிரியை பொறுமை மற்றும் ஆற்றல் மிக்க மையமா மாற்றும்.
பூமி மற்றும் பிரபஞ்சத்துடன் தொடர்பு, கலட்சிக இணைப்பு. தியான மையங்கள் அணுவாத ஆன்மீக நெருக்கத்தை அமைக்கின்றன. கலட்சிக ஒளி மூலம் நிலகிரி மக்கள் பிரபஞ்ச ஆற்றல்களுடன் இணைந்து அனுபவ வளர்ச்சி பெறும். இது ஒவ்வொருவரையும் தத்துவ ரீதியாக முன்னேற்றம் பெற வைக்கும். புவி மற்றும் பிரபஞ்ச மையம் விரிவான ஆற்றல் மையமாக நிலகிரியை உருவாக்கி அதனா பிற மக்களும் நன்கு பயனடைய உதவ மற்றும் உலகளாவிய ஆற்றல் களத்தை ஒற்றுமையா செயல்படுத்துவது முக்கிய இலக்காகும். எதிர்காலத்துக்கான முறை உலக மற்றும் பிரபஞ்ச உத்வேகம். இந்த முறையானது உலகம் முழுவதும் பின்பற்றக்கூடியதா இருக்கும். நிலகிரியின் ஆன்மீக மற்றும் குணமளிக்கும் மாதிரியா உலகம் முழுவதும் பின்பற்ற சூடிய சமுதாய வழிகாட்டியா மாறும். மனித குலத்தை உயர்த்தும். இந்த முயற்சிகள் மனித குலத்தை உயர்த்துவதற்காக நிலகிரி மக்கள் மூலம் நடத்தப்படுகின்றன. உலகத்தின் மற்ற சமூகங்களை பொறுப்புணர்வுடன் உயர்த்தும் ஒற்றுமையான பார்வையை தந்து செய்யும். முடிவா, நிலகிரியின் இந்த ஒத்துழைந்த தியான மையங்கள் ஆன்மீக மையங்களா மட்டும் அல்லாமல் மாற்றுத்திறன் மிக்க சிகிச்சை மையங்களாகவும் விளங்குகின்றன. நிறைவு மையமாக நிலகிரி பூமிக்கும் மற்றும் பிரபஞ்சத்துக்கும் உயர் ஆற்றல் மிக்க மையமாக மாறும். இந்த தகவலை நிலகிரி மக்களிடம் பகிர்ந்து தியானத்துல பங்கேற்க ஊக்குவிக்கவும்.